இந்த ஃப்ளவர் வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் இது ரொம்ப அழகாக இருந்தது இன்றைக்கி. ரெண்டு ஃப்ளவர் பூத்துருக்கு. அது மேலே அந்த பெட்டல் மேலேயும் வந்து மழை துளி நிற்கிது. இது என்னென்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. இது வந்து தொட்டாச்சினிங்கி. இப்போ நான் தொடுறேன் பாருங்கள், எப்படி சின் அப்படியே சுருங்கிக்கும் பாருங்கள். அப்படியே எல்லாமே சுருங்குது பார்த்தீங்களா? அப்படியே லீஃபோடு சுருங்கும். இந்த இலையில இருக்க தண்ணி கூட போயிடும் பாருங்கள். சூப்பராக அழகாக இருக்குது. இது வந்து தொட்டாச்சினிங்கியோட ஃப்ளவர். இது அதோட பட்டு. தொட்டாச்சினிங்கி செடி ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்லேயே நாங்கள் இதை வச்சுருக்கோம். ஸ்டெம்மோட விழுது.